அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 25/7/2024 ஆடி மாதம் 9ஆம் தேதி, குரோதி வருடம். இன்னைக்கு கிழமை பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை இருக்குது. திதி பார்த்தீங்கன்னா அதிகாலை 1:58 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சஷ்டி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மாலை 4:16 வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகம். ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் 1:30லேருந்து 3 மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 6 மணி முதல் 7:30 வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் 5:52க்கும் சூரியன் மறைவு மாலை 6:38க்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலையில் எதுவும் இல்லை. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா பகல் 12:15 முதல் 1:15 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இப்போது இன்றைக்கி பூரட்டாதி நட்சத்திரம் சாயந்தரம் 4:17 வரைக்கும் இருக்கிறதுனால அதில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா மந்திரம் ஓதுறதுக்கு, சாந்தி செய்கிறதுக்கு, அதாவது இறந்தவங்களுக்கு ஏற்றம் நிறுவுறதுக்கு, சூளை பிரிக்க ஏற்ற நாளாக இருக்குது. ஆக மொத்தம் இன்றைக்கி வந்து நல்ல காரியங்களை விட சில கெடுதலான கஷ்டமான காரியங்களை செய்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. இப்போ பஞ்சமி திதியில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமிக்கிட்ட வேண்டிக்கிறது, வேண்டுதல் வைக்கிறது, திருமண வீட்டில் சாமியார் திருமணம் செய்கிறது, வீட்டில் வந்து சாமியாரை அமைக்கிறது, அதே மாதிரி உடல் வலிமை தர செயல்களை செய்கிறது, அதாவது ஜிம்முக்கு போகிறது, எக்ஸசைஸ் செய்ய போகிற ஆரம்பிக்கிறது, அத்லெட்டிக்ஸ் அந்த மாதிரி பயிற்சி எடுக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும்.
ஆண்டவா, எல்லாரும் எப்பவும் மன நிம்மதியோட எந்த தொந்தரவும் இல்லாமல் சந்தோஷமா இருக்கணும்.
இப்போ கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியில் செவ்வாயும் குருவும் இருக்காங்க. கடகராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் இருக்காங்க. இப்போது கன்னி ராசியில் கேதுவும், கும்பராசியில் சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறாரு. ராகு பார்த்திங்கன்னா மீன ராசியில் இருக்காங்க. சந்திரன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீன ராசியில் சந்திரன் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நாள் முழுக்க ஒரு சுமாரான ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புகள்லாம் எதுவும் கிடையாது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு ஆனந்தம், ரிஷப ராசிக்கு சாதனை, மிதுன ராசிக்கு கீர்த்தி, கடக ராசிக்கு சிரமம், சிம்ம ராசிக்கு அசதி, கன்னி ராசிக்கு பிரீத்தி, துலாம் ராசிக்கு முயற்சி, விருச்சிக ராசிக்கு அசதி, தனுசு ராசிக்கு பிரயாணம், மகர ராசிக்கு திறமை, கும்ப ராசிக்கு நன்மை, மீன ராசிக்கு அனுகூலம். ஆக மொத்தம் ஒரு சில ராசிகளை தவிர மற்ற எல்லா ராசிக்கும் இன்றைக்கி நாள் நல்லா தான் இருக்குது. ஓய்வெடுக்கிறதுக்கு உகந்ததாக இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி குடும்பத்தில் கொஞ்சம் சலசலப்பும் குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் பசங்க வழியில் சின்ன சின்ன சந்தோஷங்களும் ஒரு சில மனசங்கடங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி புதிய பொருள் வாங்கும் போத கவனமாக வாங்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களோட ஆற்றலை உணர்றதுக்கு இன்றைக்கி நாள் சரியாக இருக்குது. உங்களோட இலக்குகளை நீங்களே அமைச்சிக்கிட்டு அதை நீங்கள் அடையிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி நண்பர்களோட உதவியால் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். ஆரோக்கிய பாதிப்பு கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆற்றல் வந்து கடினமான பணியாற்றி உங்களோட வேலைகளை செப்பனமாக, அதாவது செம்மனை செஞ்சுட்டு நல்ல பேர் எடுக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. மேலதிகாரிகளோட கவனத்தை ஈர்க்கிற மாதிரி இருக்கும். உங்களோட சமயோசித்த புத்தி காரணமாக பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சூழ்நிலைகளை சரியாக கையாளுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவு நல்லாவே இருக்குது. துணைக்கூட இன்றைக்கி வெளியில் போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சி அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட தேவை பொறுத்தளவுக்கு பணம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஆடம்பர பொருட்களை வாங்கும் போத கவனமாக பார்த்து வாங்கிறது நல்லது. அதிகமான விலையில் சீப்பான பொருளை வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பங்கு சந்தையில் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. சின்ன அளவில் லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட உற்சாகமும் ஆற்றலும் இருக்கிறதுனால பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் மேசராசிக்கு சின்ன சின்ன மன கஷ்டங்கள் இருந்தாலும் நாள் முழுக்க இன்றைக்கி இனிமையாக தான் போகும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களோட பொறுப்புகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கும். உறவினர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சில நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி திருமண முயற்சிகளில் கொஞ்சம் அனுகூலமான பலன் கிடைக்கும். வேலையில் உங்களோட திறமைக்கேற்ப உயர்வு கிடைக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. தொழில் சம்பந்தமான வழக்குகளில் இன்றைக்கி வெற்றி வாய்ப்பு அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட நீங்கள் விரும்புகிற பலன்கள் அடைய கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்குது. பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் டஃப்பாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரமாக அடைய முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை விஷயமாக பயணம் இருக்குது. அது மூலிமா சந்தோஷம் இருக்குது. அனுகூலமான பலன்கள் இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சு நல்ல பேரும் பாராட்டும் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சகஜமாக நடந்துக்கிட்டு ஜாலியாக இன்றைக்கி அவங்களோட அதாவது ஒரு ரொமான்டிக் நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கும் ஜாலியாக இருக்கிறதுக்கும் இந்த நாளை உகந்ததாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. ஆனால் உங்களோட முயற்சிகள் மூலிமா தான் அந்த வரவை வர வைக்க முடியும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அதே முயற்சியை கொண்டு சேமிக்கிறதுக்கும் முயற்சி செய்கிறது நல்லது. செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தினீங்கன்னா அதிக அளவில் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் பொதுவாக சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சாப்பாட்டு விஷயத்தில் சரியான நேரத்தில் சாப்பிட்றது மட்டும் போதும், சிறந்த பலனை தரும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு ஒரு சந்தோஷமான நாளாக தான் இருக்குது. இந்த நாளை ஜாலியாக கொண்டு போங்க. சில விஷயங்களை பிடிச்ச மாதிரி பிடிச்ச நாளாக இன்றைக்கி கொண்டு போகிறது உங்களுக்கு மனசுக்கும் உடலுக்கும் திருப்தியை தரும், சந்தோஷத்தை தரக்கூடிய நாள் தான். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி பசங்க வழியில் சின்னதாக சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆன்மீக நிகழ்ச்சிகள் இல்லைன்னா சொற்பொழிவுகளில் கேட்குற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி எடுக்கிற முக்கிய முடிவுகள் நல்ல பலனை தர மாதிரி இருக்கும். சிலருக்கு வேலை விஷயமா வெளியூர் போகிற வாய்ப்புகள் அமையும். தொழில் சம்பந்தமான புதிய திட்டங்கள் நல்ல ஒரு வெற்றியை தரும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வராத பழைய கடன்கள் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பொருளாதார நிலை உங்களை பொறுத்தளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலையில் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டம் இல்லாமல் கடினமான வேலைகளையும் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய நாள் கிடையாது. பொறுமையாக நிறுத்தி நிதானமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை காரணமாக நீங்கள் துணைக்கிட்ட உணர்ச்சி வசப்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன் அதனால் முடிஞ்சால் அமைதியாக போகிறது நல்லது. இல்லைன்னா அனுசரித்து போகிறது நல்லது. இல்லைன்னா பொதுவாக தள்ளி ஒதுங்கி போகிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். கவலைப்படாமல் அமைதியாக நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. இருந்தாலும் உங்களோட பசங்களோட செலவும் அஜாக்கிரதையும் கொஞ்சம் பணத்தை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். முடியலன்னா அக்கௌண்ட்டில் போட்டுட்டு அது அக்கௌண்ட்லேருந்து செலவு பண்ணுங்கள். கையில் பணத்தை கையாளும் போத கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீதோஷ நிலை, அதாவது சளி மற்றும் இருமல் இருக்கிற மாதிரி இருக்கும். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. பாதிப்பு அதிகம் இல்லை. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாள் தான். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பொறுமையாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. துணைக்கூட அன்பாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் உங்களை தேடி பிரச்சனைகள் தானாக தேடி வர மாதிரி இருக்குது. எந்த விஷயத்துலையும் இன்றைக்கி பொறுமையோடு இருக்கிறது நல்லது. யாரோ சண்டைக்கு வராங்கன்னா நீங்கள் போய் முன்னாடி நிற்க வேணாம், ஒதுங்கி இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களோட முயற்சிகளில் கொஞ்சம் இன்றைக்கி தள்ளி போடுறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு காலையிலேருந்து கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. அமைதியாக உங்களோட காரியங்களை செய்கிறது நல்லது. ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும்.
கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு ஒருநிலைப்படுத்தவும் அமைதியாக வச்சுக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் உணர்ந்து செயலாற்ற வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். அதாவது வேலை அதிகமாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்குது. உங்களோட அர்ப்பணிப்பான பணிக்கு கொஞ்சம் அங்கீகாரம் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு புதுசாக இன்றைக்கி எதுவும் செய்ய வேண்டாம். பகலுக்கு மேலே உங்களோட வேலைகளை சந்தோஷமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. புதிய வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணை கூட இன்றைக்கி நாளை இனிமையாக வச்சுக்கிறதுக்கு பாருங்கள். அப்போ தான் உறவில் புத்துணர்ச்சி கூடும். மாலைக்கு மேலே துணையோட வெளியில் போயிட்டு வர்றது சந்தோஷமான தருணங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் சாதகமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட பதட்டமும் குழப்பமும் இன்றைக்கி கொஞ்சம் செலவுகளை அதிகமாக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. உங்களோட பதட்டம் மட்டும்தான் பாதிப்பு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் நாள் முழுக்க தெளிவாக தான் போகுது. பொறுமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் உங்கள் கையில் இருக்குது. வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா உழைப்பு சில விஷயங்களில் தாமதமாக தான் பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம். அதே மாதிரி மதியம்ல இருந்து ஒரு மாதிரி குழப்பமோ ஏதோ ஒரு இழந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் கவனம் தேவை. அதுவும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி பொறுமையும் நிதானமும் தேவை. இன்றைக்கி எல்லா நீங்கள் செய்கிற காரியங்கள்லையும் அமைதியான கட்டுப்பாடான அணுகுமுறை தேவைப்படுது. பாட்டு கேட்குறதும் இல்லைன்னா என்டர்டெயின்மெண்ட்டாக வெளியில் ஜாலியாக போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வேலையும் தாமதமாகிற மாதிரி இருக்குது. சில பிரச்சனைகள் ஏற்படுறதுனால மேலதிகாரிகளோட அதிருப்திக்கு ஆளாகிற மாதிரி இருக்குது. பார்த்து கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக அவங்க கூட விட்டு கொடுத்து போகிறதும் மனசு விட்டு பேசினீங்கன்னா சில பிரச்சனைகளை முடிவுக்கும் கொண்டு வரலாம். ஸோ இன்றைக்கி அமைதியாக இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை திட்டமிடுறதும் பணத்தை கையாளும் போத கவனமும் தேவைப்படுது. பார்த்து ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்குது. கவனமாக பார்த்து கால் வலி இல்லைன்னா இடுப்பு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் இன்றைக்கி சிம்மராசிக்கு கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் நிறைஞ்ச நாள் தான். ஆரம்பிக்கும் போது நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது, போக போக இறங்குது. ஸோ பொறுமையாக இன்றைக்கி நாளை கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமும் பொறுமையும் தேவை, அவசரம் வேண்டாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான நாளாக தான் இருக்குது. உற்சாகமாக எந்த காரியத்தையும் செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட கடினமான காரியங்களை கூட ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இப்போ பசங்களோட படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதுசாக வாகனம் வாங்கிறதுக்கு யோகம் இருக்குது. வீட்டு தேவைகள் இன்றைக்கி பூர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இன்றைக்கி உங்களோட எதிர்கால வளர்ச்சி நோக்கி முன்னேறக்கூடிய நாள். அதனால் உங்களோட தொழில் சார்ந்த அணுகுமுறை, திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களும் சரி, மேலதிகாரிகளும் சரி உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. நீங்கள் செய்கிற காரியங்களை திட்டமிட்டு செய்கிறனால நல்ல பேரும் பாராட்டும் எடுக்கலாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பாக பழகி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் பரஸ்பரம் மகிழ்ச்சி சந்தோஷம் பகிர்ந்து கொள்கிற நாளாக இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பை சரியாக செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட செலவுகளை பராமரிக்கவும் இன்றைக்கி முடியும். சேமிக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாள் முழுக்க ஜாலியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு இன்றைக்கி உற்சாகமான ஒரு நாள். சந்தோஷமான காரியங்களை பிடிச்ச மாதிரி சந்தோஷமாக துணையோடவும் பணத்தை வச்சுக்கிட்டு குழந்தைங்களோடவும் இன்றைக்கி ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வியாழக்கிழமைனாலும் இன்றைக்கி ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா வேலை விஷயமா நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை முழுசாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது உங்களுக்கு அவசியமாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி திருப்தியான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு வெளியூர் போகிற வாய்ப்புகள், வெளிநாடு போகிற வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி வியாபாரத்தில் ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த லாபம் அதிக அளவில் கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட சிரத்தையோட உங்களோட பணிகளை முடிக்கிறதுக்கு சூப்பராக முயற்சி செஞ்சு உங்களோட முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடினமான பணிகளையும் திட்டமிட்டு எளிதான வகையில் சீக்கிரமாக முடித்து கொடுத்துட்டு நல்ல பேரும் பாராட்டும் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான புதிய வாய்ப்புகள் அமையும். அதை எதுலேயும் இழந்துட வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட பயணம் போகிற மாதிரி இருக்கும். அது ஆஃபீஸ் விஷயமா டூர் போகிறதுக்கு பிளான் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ரெண்டு பேருக்குள்ளேயும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சிறப்பாக நேரத்தை செலவழிக்கிறதுக்கும் சந்தோஷமான தருணங்களை பகிர்ந்துக்கிறதுக்கும் இன்றைக்கி நாள் உகந்ததாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கணிசமான தொகை இருக்குது. குடும்ப செலவு போக மீதி சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. நியாயமான செலவுங்கிறதுனால கவலைப்பட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. எல்லா விஷயத்தையும் கேஷுவலாக நீங்கள் எடுத்துகிட்டு போகிறனால உங்களுக்கு ஜாலியான மனநிலை, உற்சாகமான ஆரோக்கியம் இருக்கும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாள், சாதகமான நாளாக தான் இருக்குது. எல்லா விஷயத்துலையும் நல்ல பலன் பெற வாழ்த்துக்கள். சாதகமாக பொறுமையாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் திடீர் உறவினர்கள் வருகை இருக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சி இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட சிறிய அளவில் இன்றைக்கி பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து சௌகரியமாக ஒரு நாளை அனுபவிக்க முடியாது. பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். உங்களோட படபடப்பும் பதட்டமும் இன்றைக்கி தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆடம்பர செலவுகளை இன்றைக்கி குறைக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. அதனால் நீங்கள் செய்கிற வேலையிலையும் காரியங்கள்லையும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செஞ்ச வேலைகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்க்கறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுற மாதிரி தான் இருக்குது. துணைக்கிட்ட வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அது உறவில் பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போனீங்கன்னா, ஒதுங்கி போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அமைதியாக போகிறது சாதகமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு செலவும் ரெண்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இன்றைக்கி பணத்தையும் உங்ககிட்ட இருக்கிற மதிப்பு மிக்க பொருளையும் கவனமாக கையாள வேண்டியது, வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. தொலைக்காமல் இல்லைன்னா பத்திரமா பார்த்துக்க வேண்டியது இன்றைக்கி அவசியம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற மனசில் இருக்கிற பதட்டமும் குழப்பம் தான் ஆரோக்கியத்தில் சின்னதாக குழப்பம் இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனம். சரியான நேரத்துக்கு சாப்பிட்றதும் அதிக அளவில் நீரை பருகிறதும் நல்லது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான். பொறுமையாக இந்த நாளை கொண்டு போகிறது அவசியம். எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாமல் கவன சிதைவில்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்களில் ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா வெற்றி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி எதிர்பாராத உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி உணர்ச்சி வசப்படாமல் சில காரியங்களை செய்ய வேண்டியதாக இருக்கும். சௌகரியமாக இருக்கிறதுக்கு இன்றைக்கி உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறது நல்லது. பாட்டு கேட்குறது மனசுக்கு ஒரு ஆறுதலை தரும். சந்தோஷமாக அமைதியாக பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். அதே மாதிரி நீங்கள் செய்த வேலைகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரிபார்க்கிறதும் அவசியமாக இருக்கும். நாள் தவறு ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்செக்யூர்ட், அதாவது ஏமாற்ற உணர்வு துணைக்கூட இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உறவில் சின்னதாக உரசல் இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்தோ இல்லைன்னா அனுசரித்து போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். அவங்க குறைய சொல்லி காட்ட வேண்டாம், அது பிரச்சனையில் போய் முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பணம் தொலைக்கிறதுக்கோ திருட்டு போகவோ வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து பணத்தை கையாள வேண்டியது நல்லது. இது முன்னாடியே சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஒரு சிலருக்கு சீதோஷ்ண நிலை காரணமாக சளி சம்மந்தமான பிரச்சனை இருக்குது. குளிர்பானங்களோ குளிர்ச்சியான உணவுகளையோ சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள், பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். பண விஷயத்துலையும் சரி, வேலையிலையும் சரி, செய்கிற காரியங்களையும் சரி இன்றைக்கி கவனம் ரொம்பவும் அவசியம். பொறுமையாக நிதானமாக இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து பசங்க வழியில் சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு செயலையும் யதார்த்தமாக செய்யுங்க. ஜாலியாக கேஷுவலாக செய்யக்கூடிய விஷயமா இருக்கும். இன்றைக்கி பெரிய அளவில் செயல்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிக அளவில் காரியங்களை பெருசாக சாதிக்க முடியும்னு யோசிக்க வேண்டாம். ஆனால் அப்படி யோசிச்சிங்கன்னா சின்னதாக ஏமாற்றம் கிடைக்கும். ஓகே, இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்னு கொண்டு போங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இன்றைக்கி சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமண முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற வரவு இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களில் வாங்குறதுல ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனம்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் தடைகளும் தாமதங்களும் இருக்கும். திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா பிரச்சனை எதுவும் தவறு எதுவும் நடக்காமல் பார்த்துக்க முடியும். பொறுமையாக வேலைகளை செஞ்சு முடிங்க. பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட வாய்ப்புகள் இருக்குது. அது உறவை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முயற்சி பண்ணுறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் வெளியில் போயிட்டு வர்றதோ, அவங்க வெளியில் போயிட்டு வர்றதோ அவங்கள மனசை புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. குடும்பத்தில் ஆரோக்கியத்துக்காக பணம் கூடுதலாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கால் வலி மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பதட்டம் அதிகமாக இருக்கனால இந்த வலி இருக்கும். ஓய்வு எடுக்கிறது இல்லைன்னா தியானம் பண்ணுறது நல்லது. பார்த்து பொறுமையாக நாளாக கொண்டு போங்க. ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் நல்லதுகளும் இருக்குது, சின்னதாக கெடுதல்களும் இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துக்கிட்டு போங்க. எதுலேயும் எமோஷ்னலாகவோ சீரியஸாகவோ நாளை கொண்டு போக வேண்டாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து வரவு கொஞ்சம் சுமாராகவே இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தடைகள் இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத வீண் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட கடினமான முயற்சி எல்லா விஷயத்துலையும் தேவைப்படுது. அப்போ தான் அதிக பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி பெற்றோரோட ஆறுதலான வார்த்தைகள் உங்களுக்கு நம்பிக்கையை தரும். நண்பர்கள் இன்றைக்கி உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. வேலை விஷயத்தில் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு விரைவாகவும் ஈஸியாகவும் செஞ்சு முடிக்க வேண்டிய நாள். இல்லைன்னா உங்களோட திறமையை முழுசும் பயன்படுத்தி இதை செய்ய வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். அப்போ தான் அது உங்களுக்கு நன்மையை அளிக்கும். பேரும் பாராட்டும் பெறத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளில் கொஞ்சம் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பேரும் இனிமையான நேரத்தை பகிர்ந்துக்கணும்னா மனசு விட்டு பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. குடும்பத்தோட பல விஷயங்களை இன்றைக்கி மனசு விட்டு பேசுனீங்கன்னா, கலந்து ஆலோசிச்சிங்கன்னா சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அமைதியாக, பொறுமையாக, யதார்த்தமாக இன்றைக்கி நாளை துணையோடு கொண்டு போகிறது சாதகமான பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது, இருந்தாலும் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் செலவுகளை கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. செலவுகளால் வீண் விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சில குழப்பமோ இல்லைனா உடல் வலியோ முதுகு வலியோ ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பெல்லாம் எதுவும் இல்லை. அதிக அளவில் ஓய்வோ தூக்கமே இருந்தாலும் போதும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. ஜாலியாக யதார்த்தமாக இந்த நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. சாதகமான பலன் உங்கள் கையில் இருக்கும்.
அடுத்த ராசி கடைசி ராசினா மீனராசி. இன்றைக்கி வந்து உறவினர்களால் வீட்டில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெற மாதிரி இருக்குது. உங்களோட வழக்கமான பணிகளை கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி முறையாக கையாள வேண்டியதும் அவசியம். இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். ஆன்மீக நிகழ்ச்சிகளில் இன்றைக்கி ஈடுபடுறது உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த ஒரு உதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க ஆதரவு இருக்கும். தொழிலில் புதிய கூட்டாளிகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல வேலை பளு குறையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பார்த்து வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை சிறப்பாக குறித்த நேரத்தில் முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களோட வேலை பளு குறையும். அதை விட்டுட்டு ஜாலியாக கேஷுவலாக இருந்தீங்கன்னா அது பாரமாக போகாமல் பார்த்துக்கிறது நல்லது. கவனமாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது இன்றைக்கி அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குடும்பத்தில் பழைய குடும்ப பிரச்சனை ஒன்றை பற்றி துணக்கூட விவாதிக்கிற மாதிரி இருக்குது. அதை முடிஞ்ச அளவுக்கு அது வாக்குவாதமாக ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பிரச்சனைகளை தீர்க்க ரெண்டு பேரும் பரஸ்பரம் கலந்து பேசி முடிக்க வேண்டியது அவசியம். அதை வாக்குவாதமோ விவாதமோ ஆச்சுன்னா அது பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விடும், மன வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் இருந்தாலும் செலவுகள் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால கூடுதலாக செலவுகள் ஆகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வீட்டுக்கான முன்னேற்றம் குறித்து செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களோட செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்கள் மற்றும் பற்களில் பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆக மொத்தம் மீன ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கேஷுவலாக இருக்க வேண்டிய நாள், பொறுமையாக கொண்டு போக வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நன்றி. தொடர்ந்து பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய வியூஸ் வரட்டும். லைவ் ப்ரெடிக்ஷன்ஸ் போடுறதுக்கு என்னெல்லாம் உங்களுக்கு ஐடியா தோணுதோ அதை சொல்லுங்கள். அதை நம்ம செஞ்சு பார்ப்போம். எனக்கு வந்து மக்களோட சந்தோஷத்துக்கும் மக்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கு தான் நம்ம செய்ய வேண்டியது. கூடிய விரைவில் ஆகஸ்ட் மாத பலன்கள் வரதுக்கு இருக்குது. அதையும் பார்த்து பயனடைங்க. குறிப்பாக ஒன்றே ஒன்று வேண்டிக்கிறேன், ஷார்ட்ஸை நிறைய பாருங்கள். ஏன்னா அதில் தான் வந்து சந்திராஷ்டமம், சிறு குறிப்பு, ராசி பலன் சிறு குறிப்பு, அந்த மாதிரி விஷயங்கள் வரும். பார்த்து பலனடைத்து நன்றி, நன்றி, வணக்கம்.